அனைவருக்கும் வணக்கம். உன்னை பற்றிய அடையாளத்தை உலகம் உணரும் வரை உனக்கு எதிரான விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அந்த விமர்சனங்கள் அனைத்துமே, இந்த விமர்சனங்கள் அனைத்தையும் நீ கடந்து உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருந்தால் கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய் என்று கூறி இன்றைய வகுப்பில் ஏற்கனவே குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று இருந்தது. இப்போ பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்று மாற்றப்பட்டிருப்பதில் எந்த பிரிவை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், ஆல்ரெடி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எது? அதாவது சாப்டர் தேர்ட்டீனை பார்த்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே சாப்டர் டுவெல் இருந்தது, one fifty four to one seventy six இருந்தது. இப்போ சாப்டர் தேர்ட்டீனில் information to the police and their power to investigate, அந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் அந்த வழக்கை புலனாய்வு செய்வதை பற்றியும் மற்றும் அவர்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி சொல்லுகிறது தான் இந்த சாப்டரு. இப்போ புதியதாக என்னது one seventy three to one ninety six. Okay, இப்போ நம்ம இப்போ பார்க்குறது one seventy six procedure for investigation. முன்ன ஒன் ஃபிஃப்டி செவனில் இருந்தது. ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கள் அந்த வழக்கு வருது, அவங்க கிட்ட கொடுக்குறாங்க, அதை புலன் விசாரணை செய்கின்ற போது என்னென்ன நடைமுறைகளை பின்பற்றி அவர் அந்த வழக்கினுடைய புலன் விசாரணை செய்தல் வேண்டும், அதனுடைய நடைமுறை என்ன என்பதை பார்க்க போகிறோம். இப்போ சப்செக்ஷன் ஒன்று இது ஷார்ட்டாக எழுதியிருக்கிறேன், என்னன்னு சொல்லிடுறேன். அதில் if from information received or otherwise officer in charge of police station, காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி, has reason to suspect commission of an offense where he is empowered under section, இப்போ வந்து ஒன் செவன்டி ஃபைவ், இப்போ Bnss டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஏற்கனவே எங்க இருந்தது ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான் அவர்களுக்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த குற்றமானது பிடியாணை இல்லாமல் பிடிக்கக்கூடிய குற்றமாக இருக்கின்ற போது அவர்கள் அந்த வழக்கை புலன் விசாரணை செய்வதற்கான அதிகாரம் அது ஒன் ஃபிஃப்டி கொடுக்கப்படுது. அதன்படி என்ன பண்றாரு இவர், இவருக்கு வருகின்ற, இப்போ நான் சொல்ல ஒருத்தர் நான் ஃபோன் பண்றாரு, இப்போ தான் நான் காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி, நான் இருக்கின்ற போது எனக்கு ஒரு தகவல் வருகிறது, இன்ஃபர்மேஷன் ரிசீவ் பண்றேன், அல்லது வேறு அதர்வைஸ் என்ன வேறு வகையில் எப்படியோ அந்த குற்றம் பற்றிய தகவல் வந்துவிட்ட பிறகு நான் நினைக்கிறேன் உண்மையிலே இந்த குற்றமானது நமக்கு வழங்கப்பட்ட ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் இப்போ ஒன் செவன்டி ஃபைவ் படி இது ஒரு பிடியாணை இல்லாமல் பிடிக்கக்கூடிய குற்றம், எனவே இதை நாம் விசாரிக்கக்கூடிய அதிகாரம், புலனாய்வு செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குது என்று நினைத்து என்ன பண்றாரு அவர் உடனே அந்த அதிகாரியானவர் அந்த வழக்கினை எடுத்து புலன் விசாரணை செய்யலாம் என்று வழங்கப்பட்டதுதான் சப்செக்ஷன் ஒன்று. சரி, இப்போ இந்த ப்ரொவைடட் that இருக்குல்ல, ப்ரொவைடட் that இதில் ஏ பி ஞாபகம் வச்சுங்க, ரெண்டுமே சிம்பிளாக சொல்லணும்னா இதை பார்த்துங்க. Commission of such offence is given against any person by name. இப்போ உதாரணத்துக்கு நான் இன்ஃபர்மேஷன் ரிசீவ் பண்ணல, அந்த குற்றத்தை என்ன பண்ணுறேன், யாருக்கு எதிராக, இப்போ கஜேந்திரன் என்று என்னுடைய பெயருக்கு எதிராக எனக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது அப்புறம் என்ன பண்ண, அந்த case is not of serious nature, no change. இதெல்லாம் அப்படியே தான், சேஞ்ச் எதுவும் இல்லை. இல்லை, ஏற்கனவே இருந்த சிஆர்பிசி அதில் சேஞ்ச் இல்லை. அப்போது அதில் என்ன சொல்கிறாங்க, சீரியஸான நேச்சர். இது ஒரு ரொம்ப போய் உடனே போய் அரெஸ்ட் பண்ணி அங்கே வந்து உடனே அதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடணும் இல்லை அப்படின்ற ஒரு சீரியஸான ஒரு நேச்சராக இல்லை. அந்த தன்மையே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா இருக்கின்ற போது அந்த போலீஸ் ஆஃபீஸரோ சபார்டினேட்டோ யாருமே அந்த எங்கே குற்றம் நடைபெற்றதோ அங்கே சென்று இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டுமென்றால் அப்படி தேவையில்லை. Because it is not a serious nature. அது சொல்கிறது தான் ஏ. பி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், appears there is no sufficient ground for entering and investigation. இதுல நோ சேஞ்ச், எதுவுமே இல்லை. அங்கே அந்த வழக்கை விசாரிக்கின்ற பார்க்கின்ற போதுனா அது விசாரணை செய்வதற்கோ புலனாய்வு செய்வதற்கோ அந்த வழக்கை எடுத்துக்கொள்வதற்கோ எந்த விதமான ஒரு அடிப்படையான ஆதாரம் எதுவுமே இல்லாத இருக்கின்ற போது அந்த இன்வெஸ்டிகேஷனை செய்தாலும் சொல்றாங்க. இங்கே ஸ்பாட்டுக்கு யாருமே போத்தலை, யாரு அந்த ஆபி போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை சபார்டினேட் போடல. இங்கே அந்த வழக்கையே விசாரிக்க வேண்டியதில்லை, அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைடட் ஃபர்தரில் இங்கே தான் ஒரு புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. அது கூட எது வரைக்கும்னா இது வரைக்கும் அப்படியே தான் ஆஸ் it is. என்ன சொல்கிறாங்க, இது நான் கொஸ்டினாக போட்டிருக்கேன். அது என்ன கொஸ்டின் ஆன்சர் பார்த்துடலாம். ஏன்னா ப்ரொவைடட் ஃபர்தர் ஞாபகம் வச்சுங்க. ஃபர்தர் அப்படின்னா என்ன இதில் வந்து சேஞ்சஸ்னா கொஸ்டினை பார்த்துங்க. Where and how the recording of statement of the victim in relation to an offence of rape, இந்த ரேப் ஞாபகம் வச்சுங்க, ஷல் பி கண்டக்டட். இப்போ இந்த பாருங்க, படவில் தான் பாத்தீங்கன்னா புரியும். இவன் தான் ரேப் விக்டிம். விக்டிம்னா முன்ன டூ டபுள் ஏவில் இருந்தது, இப்போ டூ சப்செக்ஷன் ஒன் ஒயில் இருக்கு. விக்டிம் என்றால் யார்? பாதிக்கப்பட்ட நபர். இப்போ இவன் தான் வந்து பாலியல் பலாத்கார வழக்கிலே பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணால் இருக்கிறார் என்று சொன்னால், இவரிடம் இந்த காவல்துறை அதிகாரி அவர்கள், இவர் விமன் போலீஸ் ஆஃபீஸர், இவங்க இவர் இவரோட வாக்குமூலம் எடுக்கின்ற போது எவ்வாறு எங்கே இந்த பெண்ணிடம் அந்த வாக்குமூலத்தை பதிவு செய்தல் வேண்டும், அதுதான் கேள்வி இதுக்கு. இதுக்கு பதில் என்னவென்றால், ரெசிடென்ஸ் ஆஃப் விக்டிம், விக்டிம் என்றால் அதான் டூ சப்ஜெக்ட் ஒன் ஒயில் இருக்கு, ஆர் அல்லது in the place of her choice in the presence of parents பெற்றோர்கள், ஆர் கார்டியன் பாதுகாவலர்கள், ஆர் நியர் ரிலேட்டிவ்ஸ் நெருங்கிய உறவினர்கள், or social worker of the locality and. இது வரைக்கும் பாருங்க. இப்போ பாருங்க சார், இந்த பெண்ணிடம் இப்போ எந்த வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னா அந்த வீட்டிலே சென்று தான் போலீஸ் ஸ்டேஷன் வாங்குவா, ஏமா அப்படியாம்மா பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்களா, பாதிக்கப்பட்டியா, சரி ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுமான்னு சொல்ல வேண்டுமா? நோ. அந்த பெண் வசிக்கின்ற இடத்திற்கு சென்று காவலர் என்ன பண்ணும், இந்த அம்மா வீட்டுக்கே போகணும். வீட்டுக்கே போய் அங்கே என்ன பண்ணும், அவருடைய வாக்குமூலத்தை பதிவு செய்தல் வேண்டும். இல்லை வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க, எங்கம்மா இருக்கீங்க அப்படின்னு ஃபோன் ரிசல்ட் எங்கம்மா அந்த கொடுக்குறீங்க தகவல், அப்போ ஐயா அம்மா இது இவங்க சொல்கிறாங்க, இவங்க தான் விமன் போலீஸ் ஆஃபீஸர். அம்மா இது மாதிரி வந்து என்னை ஒருத்தர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்துட்டு போயிட்டாமா. அப்படியாம்மா, எங்கம்மா இருக்க? வீட்டில் இருக்க. நாம வீட்டில் வீட்டில் இல்லையா? எங்கம்மா இருக்க? சரிம்மா அப்புறம் வாமா அப்படி சொல்லலாமா? நோ. எங்கே இருக்கிறார் அவர், எங்கே விருப்பப்படுறார்? இல்லைப்பா நான் வீட்டில் இல்லைம்மா, நான் இங்கே வந்துருங்க, நீங்கள் அங்கே விசாரிங்க என்று அவர் சாய்ஸ். அந்த பெண்ணினுடைய பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணினுடைய சாய்ஸ், அவளுடைய விருப்பம் எங்க சொல்றாரோ அங்கே சென்று இந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் இந்த பெண்ணிடம் அந்த வாக்குமூலத்தை பெறுதல் வேண்டும் என்று சொல்லுது. சரி சார், தனியாக பண்ணலாமான்னா நோ. இன் பிரசன்ஸ் ஆஃப் யாருடைய முன்னிலை? அடுத்த கேள்வி, யாருடைய முன்னிலையில் இந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் இந்த பெண்ணினுடைய வாக்குமூலத்தை பெறுதல் வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள். வீட்டில் இருந்தாங்கன்னா பெற்றோர்கள் ஒன்று. சரி, பெற்றோர் இல்லைங்க, அந்த அப்பா அம்மா யாருமே இல்லைங்க, அப்படி என்றால் பாதுகாவலர், அந்த பெண் யாருடைய கார்டியன்ஷிப்பில் இருக்கின்றாரோ அவருடைய முன்னிலையில். ரெண்டு பேருமே இல்லைங்க, அப்போ எங்க இருக்கிற பொண்ணுன்னா அவங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் இருக்குது. அப்போ அந்த நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் பெண்ணை வாக்குமூலம் எடுத்தல் வேண்டும். அப்பொழுது அல்லது சரி என்னமே யாருமே இல்லைங்க அப்படின்னா அந்த பகுதியில் யார் அங்கே அந்த லோக்கல்ல இருப்பல என்ன சொல்லுவாங்க, சோசியல் ஒர்க்கர், சமுதாய பணி செய்கின்ற அந்த வட்டம் இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்ஸ் அல்லது என்ஜிஓ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சமுதாய பணி செய்கின்றவர்கள் அந்த ஏரியாவில் இருக்கணும். அவங்க அவர்கள் முன்னிலையிலே இந்த பெண்ணினுடைய வாக்குமூலத்தை இந்த காவல்துறை அதிகாரி அவர்கள் பதிவு செய்தல் வேண்டும். இது வரைக்கும் ஆசிட்டிஸுங்க. சிஆர்பிசி என்ன படிச்சிருந்தா இதெல்லாம் வந்து வெரி ஈஸி. அதனால தான் ஷார்ட்டாக எழுதியிருக்கிறேன் நான். புரியுதா? முடிஞ்சுன்னா பழைய வீடியோ இருக்கும், அது ரொம்ப கிளியராக இருக்காது, இருந்தாலும் பார்த்துக்கோ. ஃபுல் வீடியோ ஒன் ஃபிஃப்டி செவனில் பழைய வீடியோவில் இருக்குது. இப்போ எதை புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது Bnss twenty twenty three என்று சொன்னால், such statement may also be recorded. இதை எழுதுங்க, may also be recorded through any audio video electronic means. Means என்றால் அது போன்ற வகைகளிலும். இங்க two section two subsection one ஏவில் சொல்லியிருப்பாங்க ஆடியோ வீடியோன்னு. ஓகேவா? இன்க்ளூடிங், ஏன் வந்து சார் இதுலேயே வந்துட்டு சார் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனில் ஃபோன் வந்து ஏன் இன்க்ளூடிங் சொன்னாங்கன்னா ஒரு சந்தேகம் வரும், சார் மொபைல் ஃபோன் வருமா வராதானே. அதனால தான் இன்க்ளூடிங் மொபைல் ஃபோன். இது நியூலி ஆடட். இது மட்டும் பார்த்துங்க, இது நியூலி ஆடட். இதற்கு கேள்வி வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ பட விளக்கத்தோட பார்த்துருவோம். என்ன சொல்றாங்க இப்போ? அவ்வாறு இந்த பெண்ணை வாக்குமூலம் பெறுகின்ற இந்த அதிகாரி அவர்கள் செய்கின்ற போது அதை எதன் மூலமாக கூட பதிவு செய்யலாம் என்று சொன்னால், புதிய சட்டத்தின்படி audio any audio video electronic communication சொல்லிட்டாங்க. ஆடியோ என்னென்ன வாக்குமூலத்தை என்ன பண்ண பதிவு பண்ணலாம், இதில் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணலாம், இல்லை எதன் மூலமாக இல்லை வீடியோ ஃபோன்லேயே ஃபோன் எடுக்கலாம், மற்றபடி நீ கேமரா வச்சு எடுக்கலாம். என்னென்ன எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனில் என்னென்ன டிவைஸுகள் இருக்கின்றதோ, டிவைஸ்னா கருவிகள், அதன் மூலம் அனைத்திலுமாக. ஏன்னா நீங்கள் electronic communication two subsection one I பாருங்க, அது கிளியராக வீடியோ இருக்குது நமக்கு என்னெல்லாம் வரும் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன்ஸ். அது மாதிரி ஆடியோ வீடியோனா ஏவில் இருக்கும், அதை பார்த்துருங்க. அதை பார்க்காம நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா புரியாது. அதை முதல்ல அதை பார்த்துருங்க. இப்போ இவ்வாறு இருக்கின்றது. எதுக்கு இன்க்ளூடிங் மொபைல் ஃபோன் சொல்கிறாங்கன்னா, இந்த போலீஸ் ஆஃபீஸர் போகிறாங்க, இந்த பெண்ணு வாக்குமூலம் கொடுக்குது, எந்த விதமான டிவைஸும் இல்லை, எதுவும் இல்லை, என்ன பண்ணலாம், ஃபோன் இன்க்ளூடிங் மொபைல் போனால் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணலாம் ஃபோனே ஆன் பண்ணி, இல்லை வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொன்னா பண்ணோம், வீடியோ ஃபோனை ஆன் பண்ணி மொபைல் ஃபோன்லேயம்மா இந்த மாதிரி சொல்ல போலீஸ் ஆஃபீஸர், சார் பாலியல் பலாத்கார பொண்ணு வந்து வாக்குமூலம் கொடுங்க சார், என்கிட்ட கேமரா இல்லை சார், என்கிட்ட ரெக்கார்டிங், ஏம்மா ஃபோன் இருக்குல்லம்மா, அந்த ஃபோனில் பண்ணலாமா, ஆடியோ பண்ணுமா, வீடியோவும் எடுமா அப்படியே அப்படின்னா பண்ணுவார் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுவார். அப்போ அப்போது ஆடியோ வீடியோ என்பதை செல்போன் மூலமாகவும் இப்பொழுது வந்திருக்கின்ற புதிய சட்டத்தின்படி எங்கு வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் அந்த பாதிக்கப்பட்ட பாலியல் பலாத்கார குற்றத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம் என்பதுதான் இப்பொழுது ஒன் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரிலிருந்து வந்திருக்கின்ற Bnss டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ புதியதாக இந்த பிரிவில், அதாவது ஒன் ஃபிஃப்டி செவன் சிஆர்பிசி இப்போ ஒன் செவன்டி சிக்ஸில் சப்செக்ஷன் ஒன்னில் ப்ரொவைடட் ஃபர்தரில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இப்போ சப்செக்ஷன் டூ என்ன சொல்கிறது பார்ப்போம். Each of the cases mentioned in class A and B of first proviso to subsection one, officer in charge of police station shall கண்டிப்பாக state in his report reasons not fully complying with the requirements subsection by him. இது வரைக்கும் ஏற்கனவே C R P C criminal procedure code nineteen seventy த்ரீல அப்படியே இருந்தது, எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் ஒரு முறை பார்த்துருவோம் அதை. இப்போ என்ன சொல்ல படம் வளர்த்து பார்த்துப்போனா, இப்போ ஏற்கனவே பார்த்துடல நம்ம இந்த சப்செக்ஷன் ஒன்னில் கிளா ஏபி இருக்குல்ல, இதனுடைய இதையெல்லாம் அவர் ஸ்பாட்டுக்கே போலக இல்லை அந்த கேஸை இன்வெஸ்ட் பண்ணல என்பது ஏன் இவ்வாறு கம்ப்ளை செய்யவில்லை, இதையெல்லாம் பூர்த்தி செய்யவில்லை தேவைகளை என்பதற்கான காரணத்தை அவர் என்ன பண்ணும், அவர் ஒரு அறிக்கை கொடுக்கிறாருன்னு சொன்னால் அந்த அறிக்கையிலே அதை சொல்லுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது காரணத்தை. இதுதான் வந்து ஏற்கனவே சிஆர்சி அப்படியே இருந்தால் ஆசிட்டிஸ் தான். சரி, அடுத்த மிக முக்கியமானது ஏனென்றால் ஆண்டு forward the daily diary report fortnightly to the magistrate. இந்த வேர்டை பார்த்துங்க, இது newly added one seventy six of B N S S twenty twenty த்ரீல சப்செக்ஷன் டூவில் இது நியூலி ஆடட். என்ன சொல்றாங்க அப்போ, இவ்வாறு அந்த இப்போ இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்களே, இன்வெஸ்டிகேஷன் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த காவல் நிலையத்தில் இப்போ தான் இவர் தான் police officer in charge of police, woman police officer இருக்காங்களே, இவர்கள் இந்த வழக்கினை புலன் விசாரணை செய்கின்ற போது தினந்தோறும் காவல் நிலையத்தில் அந்த நாட்குறிப்பில் அவர் ரிப்போர்ட் பண்ணுவார். இன்றைக்கு நான் அங்கே போனேன், அந்த இடத்தில் இந்த விசாரணை செய்தேன், அந்த எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணேன், ஸ்பாட்டுக்கு போனேன், அப்புறம் அரெஸ்ட் பண்ணேன், அரெஸ்ட் பண்ணி ரிமாண்டு கொண்டு வந்தேன், பிறகு வந்தோம்னா லீடிங் டு ரெக்கவரி, அதை இல்லை, அப்புறம் பார்வை மகசர் பண்ணேன், வரைபடம் வரைஞ்சேன், என்னென்ன சொல்ல இன்னும் இதில் ஒன் ஃபிஃப்டி செவன் ஆல்ரெடி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் நான். எங்கே ஆரம்பிக்கிறது, அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுலேருந்து அந்த ஸ்கெட்சு, அதே மாதிரி அப்சர்வேஷன் மகசரு எல்லாம் சொல்லியிருப்போம், அரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் எடுக்கிறது, இது எல்லாமே இந்த ப்ரொசீஜரில் வந்துடும். அப்படி செய்கின்ற போது அதை அந்த காவல் நிலையத்திற்கின்ற அந்த டெய்லி தினமான அந்த தினந்தோறும் செய்கின்ற நாட்குறிப்பை இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை யாருக்கு அனுப்பணும்? அந்த இவர் எந்த சம்பவம் நடைபெற்ற அந்த இடத்தினுடைய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அதிகார வரம்பு கொண்ட அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஃபார்வேர்ட் செய்ய வேண்டும். எத்தனை நாளைக்கு ஒரு முறை? இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை என்பது புதியதாக இப்பொழுது வந்திருக்கின்ற Bnss டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல செக்ஷன் ஒன் செவன்டி சிக்ஸில் சப்செக்ஷன் டூவில் ஆட் பண்ணப்பட்டது. இப்போ அடுத்து என்ன? And in case mention in clause B of said proviso, officer shall also forthwith notify to the informant if any such manner as may be prescribed by rules made by the state government. அடுத்து என்ன சொல்றாங்க? ஏற்கனவே இது சிஆர்பிசி இருந்தது தான். என்ன சொல்றாங்க? அவ்வாறு இவர் இவர் தான் இன்ஃபார்மெண்ட், தகவல் கொடுத்தவர். அப்படி தகவல் கொடுத்து இருக்கின்ற போது இந்த பி இருக்குல்ல, இந்த பியின் படி அவர் வந்து ஏங்க நீங்க கொடுத்த சொல்றாங்க, அந்த அம்மா கிட்ட இவர் ஆஃபீஸர் சொல்றாரு, நீங்க கொடுத்த அந்த தகவல்ல எந்த விதமான அடிப்படை ஆதாரமே இல்லை அதை இன்வெஸ்டிகேட் செய்வதற்கு என்று அப்படி சொல்லுகின்ற போது என்ன பண்ணும்? அதை உடனடியாக இவர் என்ன பண்ணும்? அவர் கம்முன்னு விட்டுக்கூடாது, ஒன்றுமே இல்லைங்க நான் இன்வெஸ்டிகேட் பண்ணலன்னு சொல்ல முடியாது. என்ன பண்ணும்? உடனடியாக இந்த ஆஃபீஸர் ஆனவர் இவர் தான் தகவல் கொடுத்தாருன்னா இந்த இன்ஃபார்மண்ட்டுக்கு அதனை அந்த மாநில அரசாங்கம் இதற்காக விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த விதிகளின்படி குறித்துரைக்கப்பட்டிருக்கின்ற வகையிலே அவருக்கு தெரிவித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. இதுவும் ஆல்ரெடி சிஆர்பிசியில் அப்படியே இருந்ததுதான். இப்போ இன்னொரு கேள்வி என்னவென்றால், இதை பாருங்க, ஒமிட்டட் பார்த்துங்க, இது சிஆர்பிசியில் இது இருந்தது, இப்பொழுது இல்லை. என்ன? The fact that he will not investigate the case or cause it to be investigated. இப்போ பாருங்க, படம் எழுத படம் ஈஸியாக புரியும். இவர் தான் வந்து officer in charge of police station.
இவரே இவர் ஏன் இந்த வழக்கினுடைய நிகழ்மைகளை புலனாய்வு தன்னால் செய்யப்படவில்லை என்ற காரணத்தை இன்ஃபார்மர் தெரிவிக்கப்பட வேண்டும். யாருக்கு? இவருக்கு. அல்லது இவர் பய செய்யவில்லை, இவர் வேறொருவரை சபார்டினேட்டை நீங்கள் இந்த இன்வெஸ்ட் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்காரு, ஆனால் அவர் செய்யவில்லை. அப்படி அவர் ஏன் செய்யவில்லை என்ற காரணத்தையும் இந்த இன்ஃபார்மெண்ட்டுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் இப்பொழுது சிஆர்பிசியில் அது நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது, இங்க புதிதாக வந்த Bnss டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயின் படி. இப்போ சப்செக்ஷன் த்ரீயை பார்க்க போகிறோம். ஏற்கனவே section one fifty seven of C R P C nineteen seventy three இது இல்லை. சப்செக்ஷன் நியூலி ஆடட், இந்த த்ரீ வந்து newly added in B N S S twenty twenty three. அதனால் இதை ஃபுல்லாக பார்த்துருவோம். On receipt of every information relating to the commission of an offence which is made punishable for seven years or more. இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குற்றம் ஒன்று நடைபெற்று இருக்கின்றது. உதாரணத்துக்கு இப்போ அந்த மர்டர், இவர் வந்து இதை அப்படி சீனா நான் ஒரு வச்சுங்க, இதில் ஒருவரை வந்து என்ன பண்ணிடுறாங்க, பெட்ரோல் ஊற்றி ஒரு இடத்துல கொடுத்துட்டாங்க, ஒரு மலை மேலே போய் கொளுத்திட்டாங்க. ஆனால் கொளுத்துன அந்த தடயம் அப்படியே இருக்குது. இப்படி உதாரணத்துக்கு வச்சுங்க. இப்படி இருக்கின்ற போது இப்போ இது விஷயமாக அந்த காவல் அதிகாரிக்கு இது வந்து என்ன, அது ஏழு ஆண்டு மேலே அது டெத்தும் கொடுக்கலாம், லைஃபு கொடுக்கலாம், ஏழு ஆண்டு மேலே கொடுக்கலாம்ல உதாரணத்துக்கு. அப்படின்னா மொத்தம் அந்த மட்ட குற்றம் மட்டும் அல்ல, ஏழு ஆண்டு வரை அல்லது ஏழு ஆண்டுகளுக்கு மேலே அந்த குற்றத்திற்கு தண்டனை தரக்கூடியதாக இருக்கின்ற குற்றங்கள் பற்றி, உதாரணத்துக்கு officer in charge of police station, இப்போ நான் தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வருகிறது. அப்படி வருகிறது என போகின்ற போது என்ன செய்யணும்? The officer in charge of a police station shall, எனக்கு தான் வந்துருக்குது, நான் ரிசீவ் பண்ணிட்டேன் அந்த இன்ஃபர்மேஷன் தகவலை. அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இது அப்படியே படிச்சிடுறேன், அப்போ ஈஸியாக புரியும் உங்களுக்கு. From such date as may be notified within a period of five years by the state government in this regard, cause the forensic expert to visit the crime scene to collect forensic evidence in the offense. இப்போ நான் தான் officer in charge police station நான் இருக்கிறேன்ல, நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு மாநில அரசாங்கமானது எந்த தேதியிலிருந்து ஒரு நோட்டிஃபை பண்ணியிருக்குது, அந்த தேதியிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக, இப்போ இங்கே தான் சம்பவம் நடந்தது, நான் சொன்னேன்ல மலை மேலே இவரை வந்து எரிச்சு கொண்டுட்டாங்கன்னு சொல்லி, அந்த இடத்திற்கு சென்று யாரு, இவர் தான் தடவியல் நிபுணர், எக்ஸ்பர்ட் ஃபோரன்சிக், இவர் அந்த இடத்திற்கு சென்று அந்த எவிடன்ஸ் என்னன்னு பாருங்க அப்படி போட்டோ எடுக்கிறார். அப்போ அதைகளை சேகரிப்பதற்கான அதிகாரத்தை மாநில அரசாங்கம் வந்து வழங்கிடலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்போ நான் தான் வந்து காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி, ஆஃபீஸர் இன்சார்ஜ் ஆஃப் போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்போது இந்த மாதிரி குற்றம் இவ்வாறு நடந்துவிட்டது என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு மாநில அரசாங்கமானது ஒரு நோட்டிஃபை செய்திருக்கின்றது, செய்திருக்கின்ற அத்தகைய தேதியிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், யாரு இவர் தான் ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் இருக்கார்ல, இவரிடம் இவரை எங்க அனுப்புறோம், அந்த இடத்துக்கு. இங்கே தான் நான் சொன்னேன்ல, அந்த பாறை மேலே மலை மேலே இவர் பெட்ரோல் ஊத்தி கொளுத்திருக்காங்க, அவருடைய அந்த பாடி அப்படியே இருந்து கருகி போயிருந்ததுக்கான அடையாளம் இங்கே இருக்குதுல்ல, அந்த இடத்திற்கு இந்த தடயவியல் நிபுணர் அவர்களை அனுப்பி இந்த குற்றம் நடைபெற்றதில்ல, அந்த கொலை குற்றம் நடைபெற்றதில்ல, அந்த கொலை குற்றத்திற்கு தேவையான அந்த தடவியல் சாட்சியத்தை சேகரிக்குமாறு நான் என்ன பண்ணலாம், அவர்களை உத்தரவிடலாம். சல்லு சொல்லுது. அதான் அப்போ ஆஃபீஸர் இன்சார்ஜ் ஆஃப் போலீஸ் வேலை என்னவென்றால், அவ்வாறு அந்த தடவியல் எவிடன்ஸை கலெக்ட் செய்வதற்காக அந்த தடவியல் நிபுணர்களை அந்த இடத்திற்கு அனுப்பி அந்த தடவியல் சம்பந்தமான அந்த குற்றம் சம்பந்தமான அனைத்து சாட்சியங்களையும் திரட்டுவதற்கு அவர் செய்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, இப்போ பாரு, அண்ட் ஆல்சோ, அது மட்டும் அல்லாமல் என்ன பண்ணும், அண்ட் ஆல்சோ காஸ் வீடியோகிராஃபி ஒளிப்பதிவு of the process on mobile phone or any other electronic device. டிவைஸ்னா கருவி. அங்கே போய் அதை கலெக்ட் பண்ணுறது மட்டுமல்ல, என்ன செய்யலாம், அதனுடன் ஒளிப்பதிவுன்னா அது படம் பிடித்தல். இதில் செல்போனில் படம் பிடிக்கலாம். அப்படி அல்லது எலக்ட்ரானிக் டிவைஸ், அந்த மின்னணு கருவிகள் இருக்குதுல்ல, என்னெல்லாம் இருக்குதோ மின்னணு கருவிகள் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் ஒன்னில் ஐ பார்த்துட்டோம், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனுக்கு அப்போ அதில் அதே மாதிரி இங்கே டிவைஸ்னா எலக்ட்ரானிக் கருவிகள் என்னென்ன இருக்கின்றதோ அதன் மூலமாக அதை படம் பிடித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. ப்ரொவைடட், எப்பயுமே சொல்கிற மாதிரி நான் இந்த ப்ரொவைடடில் ஒரு கொஸ்டின் வரும் எப்பயுமே. Provided, unless, explanation, illustration, but, except, இந்த மாதிரி இருக்குது தான் கேள்வியே வரும் ஃபிலிம்ஸில். அதனால் இதை பார்த்துங்க. ப்ரொவைடட் வரம்புரையாக where forensic facility is not available in respect of any such offence, the state government shall, until the facility in respect of that matter is developed or made in the state, notify the utilization of such facility of any other state. இது அப்படியே இந்த படங்கள் தான் நம்ம பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த ஃபாரன்சிக்கு போய் இந்த மாதிரி இந்த அந்த மர்டர் அந்த இடத்துல புகைப்படம் எடுப்பதற்கும் இந்த ஃபோரன்சிக் தடவியல் சம்பந்தமான அந்த சாட்சியத்தை கலெக்ட் பண்ணுவதற்கான நம்ம தமிழ்நாட்டில் இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான வசதி இல்லை என்று சொன்னால் அப்போ அந்த வசதிகள் வளர்ச்சி அடைகின்ற வரை இந்த மாதிரி தடவியல் ஃபோரன்சிக்கு இதில் ஃபோரன்சிக் எவிடன்ஸ் அந்த வளர்ச்சி அடைகின்ற வரை, அல்லது இப்போ தமிழ்நாடு என்ன சொல்கிறாங்க, அதையே என்ன பண்ண உருவாக்கிட்டாங்க, அதெல்லாம் இருக்கு மேடு அப்படின்னா உருவாக்குகின்ற வரை அந்த மாநில அரசாங்கம் என்ன செய்யலாம்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு அந்த கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்குது, உதாரணத்துக்கு கர்நாடகாவில் அந்த மாதிரி வசதிகள் இருக்கின்ற போது அதுவரை நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த அங்கேருந்து எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவோம், ஆஃபீஸர் அங்கே வந்து வரவழைச்சு இந்த மாதிரி இந்த இடத்தை போய் எனக்கு ஃபோரன்சிக் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கொடுங்கள் என்று அந்த வசதியை பயன்படுத்திக் கொள்வதற்காக நம்ம தமிழ்நாடு மாநில அரசு என்ன பண்ணலாம், ஒரு அறிவிப்பினை வெளியிடலாம் என்று சொல்லுகின்றது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிஆர்பிசி ஒன் ஃபிஃப்டி செவனில் ப்ரொசீஜர் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் இருந்ததில்ல, இப்போ ஒன் செவன்ட்டி சிக்ஸில் இருக்குது. அதே வந்து இப்போ சப்செக்ஷன் த்ரீ ஆட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சப்செக்ஷன் ஒன்னில் ப்ரொவைடட் ஃபர்தரில் இப்போது விக்டிம் ரேப் விக்டிம் கேர்ள் இருந்தாங்கன்னா என்ன பண்ண, மொபைலில் போனால் கூட அந்த ஆடியோ வீடியோ மூலமாக ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் சப்செக்ஷன் டூவில் பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இருக்கார்ல, அந்த ஆஃபீஸர் அந்த டெய்லி டைரி ரிப்போர்ட்டை ஃபோர்ட் நைட்லி இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு புதுசாக ஆட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சப்செக்ஷன் த்ரீ டோட்டலாக புதியதாக சேர்க்கப்பட்டது. ஃபாரன்சிக் எவிடன்ஸ், அந்த சம்பவ இடத்திற்கே சென்று அந்த இருக்கின்ற ஃபாரன் தடவியல் அந்த சாட்சியத்தை அவர் திரட்டலாம், அதற்காக என்ன பண்ண ஆடியோ வீடியோ எடுக்கலாம் என்று கொண்டு வரப்பட்டது. எனவே இந்த புதிய மாற்றங்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் படித்து அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்தாலும் சரிதான், ப்ராக்டிஸ் பர்பஸாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.